சரி, அடுத்த ரெண்டாவது மூணாவது மாசம் லேசா வருமானம் வர மாரி தெரியும். இல்ல வேலை கிடைக்கிற மாரி தெரியும். அத பேஸ் பண்ணி இன்னொரு ஒரு கடன வாங்கி ரொட்டேஷன், கடன வாங்கி ரொட்டேஷன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே கூட அந்த மனுஷன் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாம இருந்திருப்பான். ஹாஸ்பிட்டல் செலவு இல்ல ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு தெரியாதனமா இந்த கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணியிருப்பான். முடிஞ்சுது. இந்த அக்ரிமெண்ட்டை கரெக்டா அபைட் பண்ணி ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம ரெண்டு பேருடைய கடமை. இப்போ இந்த அக்ரிமெண்ட் சரியா வந்து ஃபாலோ பண்ண முடியல. அப்ப அந்த அக்ரிமெண்ட்டை வயலேட் பண்ணும்போது என்ன ஆகும்? அது பிரீச் ஆஃப் கான்ட்ராக்டா வந்து அமையும். அது கண்டிப்பா சிவில் நீதிமன்றத்துக்கு நாடினாங்கன்னா கண்டிப்பா அதுக்கான பனிஷ்மெண்ட். அந்த அக்ரிமெண்ட் எதுக்காக நான் டேர்ம் பண்றேன்னா, நீங்க ஏதோ ஒரு பெட்ரோல் பங்க்ல ஒரு கிரெடிட் கார்டை வாங்கியிருப்பீங்க. கிரெடிட் கார்டு நீங்களா போய் அப்ரோச் பண்றீங்க கிடையாது. இல்ல பர்சனல் லோன் வாங்கியிருப்பீங்க. நீங்களா போய் நிறைய பேர் அப்ரோச் பண்ணீங்க. சார் நூறு பேர் லோன் வாங்கினாங்கன்னா. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Advocate Barath Gowrishankar பேசுறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். நண்பர்களே, கடன் வாங்கியது தவறா இல்ல கடன் கொடுத்தது தவறா? ஏன்னா ஒரு லோன் வந்து வாங்குறோம் நண்பர்களே, வாங்கிட்டு எல்லாருமே கரெக்டாக ரீபே பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் லோன் வந்து வாங்குறாங்க. பட் அவரோட சமயம் சந்தர்ப்ப சூழ்நிலை சரியா வந்து அமையலை. அந்த பட்சத்தில் லோனை வந்து டிஃபால்ட் ஆகிற சுச்சுவேஷனில் நேரிடுது. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து எல்லாருக்குமே நடந்த ஒரு விஷயம் தான். இன்னொரு பேங்க்கை ஃபோனை போட்டு இன்னொரு கிரெடிட் கார்டு தரேன் வாங்கிங்க அப்படிம்போம். சரி, அந்த கடனை வாங்கியாவது இந்த கடனை கட்டுவோம், இவனுக்கு நம்ம வந்து நம்ம டிஃபால்ட் ஆக்கிட வேணாம்னு சொல்லிட்டு இந்த கடனை கட்டுவாங்க. சரி, அடுத்த ரெண்டாவது மூணாவது மாதம் லேசாக வருமானம் வர மாதிரி தெரியும், இல்லை வேலை கிடைக்கிற மாதிரி தெரியும். அதை பேஸ் பண்ணி இன்னொரு ஒரு கடனை வாங்கி ரொட்டேஷன், கடனை வாங்கி ரொட்டேஷன், இஷ்டத்துக்கு கடன் வாங்கிறது. கடைசியில் எந்த கடனுமே கட்ட முடியாமல் ஜாம் ஆகி நிற்கிறது. இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவனுக்கு எதை பார்க்குறானுங்களோ இல்லையோ, சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருக்கா, இந்த சேல்ஸ் டார்கெட்டு, இந்த சேல்ஸ் டார்கெட்டுக்காக இஷ்டத்துக்கு கடனை கொடுத்துட்றது. சார் கிரெடிட் கார்டு எலிஜிபிலிட்டி மட்டும் செக் பண்ணுங்க சார்ன்னு சொல்லி உங்களில் எத்தனை பேருக்கு அவன் கிரெடிட் கார்டை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருப்பான்? நான் கரெக்டாக கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நிறைய பேர் கிரெடிட் கார்டில் மாட்டினதுக்கு மெயின் ரீசனு எலிஜிபிலிட்டி செக் பண்ணுங்க, எலிஜிபிலிட்டி செக் பண்ணுங்க சொல்லி வீட்டு தேடி இந்த கிரெடிட் கார்டை அனுப்பி விட்டுறாரு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே கூட அந்த மனுஷன் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாமல் இருந்திருப்பான். ஹாஸ்பிட்டல் செலவு இல்லை ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி தெரியாதனமா இந்த கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணியிருப்பான். முடிஞ்சுது. அதோட பிரச்சனையில் மாட்டினவன் தான், அதுலேருந்து மீண்டு வரவே முடியாது. ஸோ இப்போ ஒரு கடன் கொடுக்கும் பொழுதுட்டு ஒரு கான்ட்ராக்டை பேஸ் பண்ணி தான் கடன் கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு லோன் கொடுக்கும்போது சும்மா யாரும் கொடுக்க போகிறது கிடையாதுங்க. ஒரு லோன் அக்ரிமெண்ட்டை போட்டு தான் அந்த அக்ரிமெண்ட்டை பேஸ் பண்ணி இவங்க லோனை டிஸ்போஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட் பிகம்ஸ் அ கான்ட்ராக்ட். இந்த அக்ரிமெண்ட்டை கரெக்டாக அபைட் பண்ணி ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை, நம்ம ரெண்டு பேருடைய கடமை. இப்போ இந்த அக்ரிமெண்ட்டு சரியா வந்து ஃபாலோ பண்ண முடியலையா? இப்போ ஒரு கடன் வந்து ஒருத்தர் கொடுத்துட்டாரு, ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. இந்த ஒரு agreement is termed to be an contract. அந்த agreement is termed to be an contract. அந்த கான்ட்ராக்டை கடன் வாங்கினவர்னால ஃபுல்ஃபில் பண்ண முடியல, அபைட் பண்ண முடியல.
அப்ப இந்த அக்ரிமெண்ட்ட வயலேட் பண்றாருன்னு தான் அர்த்தம். சரிங்களா? இந்த அக்ரிமெண்ட்ட கண்டிப்பா வயலேட் பண்றாங்களா? மாராலிட்டி பேசிஸ்ல கடன் வாங்கி கட்டாதது தப்பு தான். அது சரின்னு வந்து நான் ஜஸ்டிஃபை பண்ண கிடையாது. அப்போ பணம் கொடுத்த இவர் என்ன பண்ணலாம்? அந்த அக்ரிமெண்ட்லயே அந்த கான்ட்ராக்ட் படி தெளிவா கொடுத்திருப்பான். கடன் கட்ட முடியலையா, இந்தந்த ஸ்டெப்ப நான் எடுப்பேன். வீட்டுக்கு ரெக்கவரி ஏஜென்ட் அனுப்புவேன். உன் மேல ஆர்பிட்ரேஷன் கன்சிலேஷன் போடுவேன். உன் மேல சிவில் நீதிமன்றத்துக்கு நான் நாடுவேன். உன் மேல ரெக்கவரி சூட் ஃபைல் பண்ணுவேன். மணி சூட் ஃபைல் பண்ணுவேன். எல்லா விதமான டீட்டெயிலுமே கொடுத்திருப்பான். இவன் பணம் கொடுத்தவன் சும்மா இருப்பானா? கான்ட்ராக்ட் படி அந்த பணத்தை நீ கட்டல, ஸோ அக்ரிமெண்ட் படி நீ எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் வயலேட் பண்றேன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு அவன் நாட தான் செய்வான். இப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இந்த கான்ட்ராக்டை நம்ம வயலேட் பண்றோம். புரியுதுங்களா? ஒரு பா ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. அந்த அக்ரிமெண்ட்டை நம்ம வயலேட் பண்றோம். கரெக்டா பணத்தை கட்டிடுவோம்னு சொல்லி தான் நம்ம லோன் வாங்குறோம். அக்ரிமெண்ட் இருக்கு, கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம். ஸோ அப்போ அந்த அக்ரிமெண்ட்டை வயலேட் பண்ணும்போது என்ன ஆகும்? அது பிரீச் ஆஃப் கான்ட்ராக்டா வந்து அமையும். அது கண்டிப்பா அவன் சிவில் நீதிமன்றத்துக்கு நாடினாங்கன்னா கண்டிப்பா அதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ், அதுக்கான பெனால்டிஸ் நம்ம கோர்ட் நீதிமன்றத்தில் பே பண்ற போல சுச்சுவேஷன் தான் நம்ம நேரிடும். இப்போ விஷயத்துக்குள்ள வருவோம் நண்பர்களே. கடன் வாங்கினது தப்பா இல்ல கடன் கொடுத்தது தப்பா? இந்த சுச்சுவேஷனை பத்தி நம்ம பேசணும் இல்லையா? அக்ரிமெண்ட் போட்டு தான் அவன் கடன் கொடுக்குறான். சரிங்களா? அந்த அக்ரிமெண்ட் எதுக்காக நான் டேர்ம் பண்றேன்னா, நீங்க ஏதோ ஒரு பெட்ரோல் பங்க்ல ஒரு கிரெடிட் கார்டை வாங்கியிருப்பீங்க. கிரெடிட் கார்டு நீங்களா போய் அப்ரோச் பண்றீங்க கிடையாது. இல்ல பர்சனல் லோன் வாங்கியிருப்பீங்க. நீங்களா போய் இது நிறைய பேர் அப்ரோச் பண்ணீங்க சார். நூறு பேர் லோன் வாங்கினாங்கன்னா அதுல எழுபதுல இருந்து எண்பது பேருக்கு இவனுங்களா போன போட்டு அப்ரோச் பண்ணி லோனை கொடுக்குற வேலை தான். ஆனால் இந்த அக்ரிமெண்ட்ல என்ன போட்டிருப்பான்னு பாத்தீங்கன்னா, you have availed for the loan ஃபெசிலிட்டின்னு கொடுத்துருப்பான். இதுக்கு தான் நான் கான்ட்ராக்ட், அந்த அக்ரிமெண்ட்டை பத்தி உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். You have approach for the loan, you have availed for the loan facility. நீங்க தான் வந்து லோனுக்கு அப்ரோச் பண்ணீங்க, நீங்க தான் லோன் கேட்டீங்கன்னு அந்த அக்ரிமெண்ட்ல கொடுத்துருப்பான். அந்த அக்ரிமெண்ட்டை நாமளும் என்ன பண்ணிருப்போம்? கையெழுத்து போட்டு கொடுத்துருப்போம். அப்ப என்ன ஆகும்? நீங்க தான் இந்த லோனை அப்ரோச் பண்ணீங்க, நீங்க தான் விருப்பப்பட்டு இந்த லோனை கேட்டீங்கன்னு ஒரு டேர்மா மாறிடுது சட்டப்படி. இப்ப நீங்க தான் இந்த லோனை கேட்டிருக்கீங்க. நீங்க எவனோ ஒருத்தர் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் முன்னாடி அவனா கூப்பிட்டு லோனை கொடுத்துருப்பான். அவன் கான்டாக்ட் நம்பர் எடுக்க முடியுமா? இல்ல கான்டாக்ட் நம்பர் எடுத்து கோர்ட்ல நீங்க நீதிமன்றத்துல ப்ரூவ் பண்ண முடியுமா இவங்க தான் அப்ரோச் பண்ணாங்கன்னு? நீங்க ப்ரூவே பண்ணாலும் agreement wise agreement wise you have approach for the loan facility. நீங்க தான் இந்த லோனை வந்து தேடி அவனை வந்து அப்ரோச் பண்ணிருக்கீங்கன்றது தான் சட்டப்படி அங்க ப்ரூவன்ஸ்ல நிற்கும். அப்போ லோன் வாங்கி பே பண்ணாதது தப்பு தானே சார் கேட்டீங்கன்னா, மாரலிட்டி பேசிஸ்ல தவறு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த மனுஷன் சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லை, என்ன பண்ண முடியும்? அதுக்காக தான் பல வீடியோக்கள் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், என்னோட சேனலை போய் பாருங்க. ஒரு லோன் பே பண்ண முடியலன்னா எப்படி அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வரணும், எப்படி அந்த லோனை செட்டில் பண்ணலாம், எப்படி அந்த பிரச்சனையில இருந்து நம்மளை தானே தற்காத்துக்கிட முடியும். ஏன்னா கண்டிப்பா கடன் கொடுத்தவன் சும்மா இருக்க போறது கிடையாது. உங்க மேல வழக்கு பதிவு பண்ண தான் போறான், சிவில் நீதிமன்றம் நாட போறான், ஆர்பிட்ரேஷன் படி எல்லாம் மூவ் பண்ண தான் போறான். செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்பெஷலா வச்சிருக்கான் வாரண்ட் வாங்குறதுக்குன்னு. ஸோ இதுல இருந்து எப்படி தற்காத்துக்கணும்னு வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன், அதையும் போய் கண்டிப்பா பாருங்க. இப்போ சார் என்னால கடன் கட்ட முடியல, பே பண்ண முடியல, என் சேலரியே இருபத்தஞ்சாயிரம் தான், ரெண்டு லோனே இருபத்தஞ்சாயிரம் காலி ஆயிடும், இவனா போனை போட்டு லோனை வந்து கொடுக்குறான் சார், அப்போ அவன் மேலதானே சார் தப்புன்னு கேட்டீங்கன்னா, எஸ். லோன் எலிஜிபிலிட்டியை பார்க்காம, ஒரு ஆள் ஒரு பர்டிகுலர் நபரோட சேலரி கேப்பபிலிட்டியை பார்க்காம இந்த சேல்ஸ் டார்கெட்டுக்காக கொடுக்கக்கூடிய எல்லா லோனுமே லோனும் தவறு தான், அவங்க மேலேயே தவறு இருக்கு, அதையே நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு இண்டிவிஜுவல் வைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பார்ட்டி ஏ, பார்ட்டி பி ஒரு பர்சனலா எடுத்து நீங்க பார்த்துட்டீங்கன்னா, அதை டிசைட் பண்ண வேண்டியது நீதிமன்றம். எதை நான் சொல்றேன், இதுல இவரு மேல தப்பா அவரு மேல தப்பான்னு டிசைட் பண்ண வேண்டியது நீதிமன்றம். நீதிமன்றம் பார்த்துக்கிடும். காமனா ஒரு ஒப்பீனியன் வைஸ் கேட்டோம்னா, கடன் வாங்கினதும் இவர் மேல தவறு தான், கடன் கொடுத்ததும் இவர் மேல தவறு தான். ஏன்னா கடன் வாங்கினவங்க வேற வழி இல்லாம, சார் பசிக்குது சார், பசி இருக்கு, அவனே எடுத்துட்டு வந்து சாப்பாடு இருக்கு சாப்பிட்றியான்னு கேட்கறான். அப்ப சாப்பிட தானே செய்வான். நீ தானே சாப்பாடு கேட்ட, அதனால தான் சாப்பாடு கொடுத்த, இப்ப நீ பில்லை பே பண்ணலையேன்னு கேட்டா, பில்லை பே பண்ணாததும் தவறு தான். பசி இருந்தது அவன் சாப்பிட்டுட்டான், இவ்வளவுதான் முடிஞ்சுது. அப்ப பணம் தேவை இருந்தது, அவனே தேடி வந்து பணம் கொடுக்குறேன்னு சொன்னா கொடுத்ததுனால இவன் பணம் வாங்கிட்டா, பணம் வாங்கி எங்கேயும் செலவு பண்ணிருக்க கூடாது, இன்னொரு கடனை தான் கட்டியிருக்கணும். அதை என்ன ரிமைண்ட் பண்றேன், பணம் வாங்கி தாம் தூம்னு வெளியில செலவு பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வீடியோ பதிவு கிடையாது, கண்டிப்பா சிவில் வழக்கில் மாட்டிக்கிடுவீங்க. பணத்தை கரெக்டா நீங்க கொஞ்சம் உங்க ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் இந்த இனி அதாவது இந்த எக்ஸிஸ்டிங் இஎம்ஐக்கு நீங்க ரொட்டேட் பண்ணிருக்கீங்க, உங்களோட ஃபண்ட்ஸ் கரெக்டா ஒரு லெஜிட்டா இருக்கு, ஜென்யூனா இருக்குன்னா நீதிமன்றம் உங்களுக்கான ரிலீஃபா தாராளமா கொடுத்துற போகுது நண்பர்களே. அட் the same time பணம் கட்டாதது மாராலிட்டி பேசிஸ்ல தப்பு தான், பணம் இவனுங்களும் கணக்கு தெரியாம கொடுக்கறதும் தப்பு தான். ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்றேன். நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, கடனை கணக்கு பார்க்காம கொடுத்தது உன்னோட தவறு, அந்த தவறை நீ இவங்க மேல திணிக்க முடியாது, அந்த கடனை ரெக்கவர் பண்றதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாதுன்னு ஆர்டர் பாஸ் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோவோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. அதனால என்னைக்குமே கடன் வாங்கிட்டோம்னா கரெக்டா பே பண்ணி முடிச்சுட்டு வெளியில வந்துட பாருங்க. ஏன்னா அவனுங்களா தான் லோன் அப்ரோச் பண்ணியிருப்பானுங்க, இருந்தாலும் அக்ரிமெண்ட்டை நீங்க தான் லோனுக்கு அப்ரோச் பண்ணீங்கன்னு தான் அவன் கொடுத்துருப்பான். அங்கதான் சிக்கல்ல ஏற்படுவீங்க. இப்ப கூட நீங்க புதுசா ஒரு லோன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வரவங்க கிட்ட சும்மா கேட்டு பாருங்களேன், எப்பா நான் உன்னை அப்ரோச் பண்ணல, நீ தான் என்ன அப்ரோச் பண்ண, நான் அந்த லோனை கரெக்டா கரெக்டா அக்செப்ட் பண்றேன், நான் பண்ணாமலாம் இல்ல, நீ என்னை தேடி வந்து லோனு கொடுக்குற, நீ தான் உன் சேல்ஸ் டீம் தான் என்னை வந்து தேடி லோன் கொடுக்குறான்னு சொல்லி இதை மாத்தி கொடுப்பான்னு கொடுத்து பாருங்களேன், கொடுக்கவே மாட்டான். பியூட்டிஃபுல்லா சமாளிப்பான். சார் இது ஒரு ஃபார்மாலிட்டி சார், இதெல்லாம் வந்து இது procedure sir, banking norm sir, வேற வழி இல்லை சார் அம்மா. அதனால முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குனீங்கன்னா கரெக்டாக முடிச்சுட்டு வெளியே வந்துட பாருங்க. கட்ட முடியலன்னா இமீடியட்டா ஒரு வழக்கறிஞர்களை நாடி அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வோ அதை காண்டதை பாருங்க. ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி பிரச்சனைல மாட்டிக்காதீங்க நண்பர்களே. அது ஒண்ணுதான் நம்ம ரெகுலரா வீடியோல சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறது. நண்பர்களே, மேலும் பல வீடியோக்கள் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.